Nithi Vanthandi Nattai Keduththu vittandi. ஜீவன் முக்தி என்று சொன்னாண்டி, ஊர்ல உள்ள பெண்களை எல்லாம் ஏமாத்தி புட்டாண்டி. ஆமா, Nithi Vanthandi Nattai Keduththu vittandi. மதுரைக்கு ஓடி போனாண்டி, அங்கே அருணகிரிய அமைக்கி புடிச்சாண்டி. சம்பந்தர் பேரை கெடுத்து விட்டாண்டி, சைவ நரிய புதைத்து விட்டாண்டி. ஆமா, Nithi Vanthandi Nattai Keduththu vittandi. ஆட்டமிழந்த நடிகையெல்லாம் தேடி புடிச்சாண்டி, கூடி நின்னு கும்மாளம் போட்டு மகிழ்ந்திருந்தாண்டி. கன்னடத்து எதிர்ப்ப கண்டு திகைச்சு நின்னாண்டி, தமிழகத்து உள்ளே நுழைஞ்சு சவால் விடுறாண்டி. ஆமா, Nithi Vanthandi Nattai Keduththu vittandi. அமெரிக்கா தேடி அலைஞ்சு திரிஞ்சாண்டி, அங்கேயும் ஏமாந்த சோனகிரியை கண்டு கொண்டாண்டி. வேதம் பற்றி விவரம் தெரியாத வண்டி, வேதத்தின் பேரை சொல்லி கோடிய அள்ளி புட்டாண்டி. ஆமா, Nithi Vanthandi Nattai Keduththu vittandi. கோர்ட்டளித்த தீர்ப்பை கண்டு திகைச்சு நின்னாண்டி, நடுத்தருவில நின்னு நாயப் போல அலைய போறாண்டி. கோர்ட்டளித்த தீர்ப்பை கண்டு திகைச்சு நின்னாண்டி, நடுத்தருவில நின்னு நாயப் போல அலைய போறாண்டி. ஆமா, Nithi Vanthandi Nattai Keduththu vittandi. ஆமா, Nithi Vanthandi Nattai Keduththu vittandi. கலைஞரின் பராசக்தியில் பகல் வேஷக்கார பூசாரியை விமர்சிக்கும் சிவாஜியின் அற்புதமான நடிப்பை யாராலும் பாராட்டாமல் இருக்க முடியாது. அவரது பேச்சு இன்றைய நித்யானந்தா போன்ற போலி சாமியார்களுக்கு பொருத்தமாக இருக்கிறது. சிவாஜியின் பேச்சை உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன். கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொள்ளையர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பூசாரியை தாக்கினேன். அவர் பக்தர் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாகிவிட்டதை கண்டிப்பதற்காகத்தான். என் தங்கையின் பெயர் கல்யாணி.
மங்களகரமான பெயர். ஆனால் அவள் கழுத்திலோ மாங்கல்யம் இல்லை. மதிப்பு வாய்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கையிலே பிள்ளை, கண்ணிலே நீர். கல்யாணி அலைந்தாள். கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கடவுள் பக்தர்கள் கல்யாணியை காப்பாற்ற முன்வந்தார்கள். அவர்களில் தலைமையானவன் இந்த பூசாரி. கல்யாணியின் கற்பை சூறையாட முன்வந்தான் உலக மாதாவின் பெயரால். பக்தியின் தங்கையை பயமுறுத்தியது. ஓடினாள், ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். கல்யாணி தற்கொலை செய்து கொள்ள முயன்றது ஒரு குற்றம். குழந்தையை கொல்ல முயன்றது ஒரு குற்றம். நான் பூசாரியை தாக்க முயன்றது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் யார் காரணம்? யார் யார் காரணம்? கடவுளின் பெயரால் காமலீலைகள் நடத்தும் கோயில் பூசாரிகளை நாட்டிலே நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா? கடவுளின் பெயரைச் சொல்லி காமலீலை நடத்தும் கயவர்கள் குற்றமா? இப்படி சீறி எழுந்து தன் தங்கைக்காக வாதாடி இருக்கிறார் பராசக்தி சிவாஜி. இதை போன்ற பூசாரிகளின் கொட்டத்தை அரசு தடுத்து நிறுத்த அரசு முன் வராவிட்டால் ஆத்திராவை போன்ற கல்யாணிகளை சீரழிக்க நித்யானந்தாவை போன்ற போலி பூசாரிகள் காளான்களைப் போல் முளைத்து நாட்டையே சீரழித்து விடுவார்கள். அழுத கண்ணீரோடு நித்யானந்தாவின் கயமைத்தனத்தை கூறி கண்ணீர் விடும் ஆத்திராவின் தந்தை சிங்கம்போல் சீறி எழுந்து தங்கை கல்யாணிக்காக வாதாடிய பராசக்தி சிவாஜியைப் போல் போலி பூசாரி நித்யானந்தாவின் கொட்டத்தை அடக்கி சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். ஆமா, Nithi Vanthandi Nattai Keduththu vittandi.